வதந்திகளை வச்சு நம்பாதீங்க ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு வந்திருக்கோம் நமதுனால நம்ம விவசாய சங்கத்துல இருந்து வந்து சந்தோஷம் இப்போ நீங்க மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க

இந்த போலீஸ் மாரி எது நடக்காதுன்னு நீங்க நீங்க போறேன்னு தலையாடிட்டு போறீங்க அப்ப எங்களால பார்த்தா எப்படி தெரியுது எப்படி தெரியுது இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அப்படியே கேட்டு எங்களால பாத்தவங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு

சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் மட்டுமில்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் ஒண்ணு நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்கள அந்த ஞாபகம் வச்சுக்கங்க நீங்க ஒண்ணு கடவுள் இல்ல அல்லது நீங்க ஒண்ணு அரசர் இல்ல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுக இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா போயிடும் அது நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க இப்போ போலீஸ் வந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்துல அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கதைச்சு விட்டாரு ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு ஏன் அது நிறுத்த யார் இது விளைவு என்னன்னா இப்போ கிரையம் அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரையம் பண்ணாது திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா இதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் பிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கராக ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் வந்துட்டு இருந்தோம் இவர் மூணு நாள் பண்ண வேலை மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆகி இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல இவங்க வாழ்விலையே பாதிக்க கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்கார்ட்ல போகாம இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது என்ன பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோடனே இப்படி காட்டிட்டு அவர் போறாங்கிற நாங்க சாதாரணமாக எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு போகிறோம் அவர் போ நான் என்ன சொல்கிறேன்னா எதுக்கு பேசுறதுக்கு ஒப்பிட்டேன்னு சொல்கிறேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு இருந்ததில்ல ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் கிட்டே எவிடென்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானே சொல்லுறோம் பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் இந்த எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மற்றவங்ககிட்ட நடக்கும் எங்ககிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது இல்லை இதில் குறுக்கு வழியில் போய் பண்ணுறதுன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரத்தை பாலமுருகனை ட்ராப் பண்ணிடுவோம் எங்ககிட்ட ஆள் இருக்குது எங்கள் கிட்ட திறமை இருக்குது அவர் என்ன வாங்குறாருன்னு எங்களுக்கு தெரியும் நாங்கள் அந்த அந்த வழிக்கெல்லாம் போவே இல்லை இது மக்கள் போராட்டம் தனிப்பட்ட பகையெல்லாம் ஒன்றும் கிடையாது இவர் பண்ண வேலை எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டு சொல்லணும் சட்டப்படி இருக்குது சொத்தளிப்பு இவர் பண்ண வேலை சொத்தளிப்பு சட்டப்பிரிவில் இருக்குது இப்ப என்ன சொல்றீங்க பாலமுருகன் சொல்லுங்க பாலமுருகன் அது நீங்க சொல்ல வேண்டியது இல்ல உங்க தாய் உங்க ஒரு நிமிஷம் ஒண்ணு பத்திரம் பதிவுங்கிறது இல்ல பாலமுருகனுடைய தயவெல்லாம் தேவையில்லை சட்டம் பண்ணித்தான் புரியுதா பண்ணிக்கலாம்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட கேக்குறதுக்கு வரல நீங்க அப்படி நினைச்சிருக்கீங்களோ மூணு நாள் நீங்க வந்து பத்திரப்பதிவு ஏன் நிறுத்தி வச்சீங்கன்னு வந்திருக்கோம் உங்க மூணு நாள் பத்திரப்பதிவு விளைவு வருஷ கணக்கில் எதிரொலிக்கும் அவங்களுடைய பொருளாதாரத்துல மண்டையடி அடிச்சிட்டீங்க நீங்க நீங்க எதுக்காக பண்ணீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும் உங்க பின்னணியில யாரு யாரு உங்களை சொல்ல சொன்னது இந்த வேலைக்கு பின்னணியில் இருந்தது யாரு மேலடன்னு சொன்னீங்க அந்த மேலடம் யாரு